கண்டுபிடிச்சி. இங்கேயும் இல்லை.
டேய், கிச்சனு ஹாலு எல்லாத்தையும் தேட்டேன்டா, எங்கேயுமே காணோம்டா அவள.
என்னம்மா சொல்ற நீ? எங்கம்மா போயிருப்பா?
தெரியலையே, நான் மேலே போய் பார்க்கறேன், நீ போ.
ஆ சரி. பா, எல்லா இடத்துலயும் ஒழுங்கா தேடினியா?
எல்லாத்துலயும் தேட்டோம்ப்பா, எங்கேயுமே இல்லை. ஒருவேளை பிரசவ வலின்னு அவளே ஹாஸ்பிட்டல் போயிருப்பாளோ?
இதா சொல்ல போறேன்யா, போய் தேடி போ.
சரி நீ போய் பாரு, நான் கீழே போய் பார்க்குறேன். அம்மாடி மருமகளே, எங்க போயிருப்பா? ஹே ஜானு. இல்ல முருகேசா, சும்மா.
மா பா,
என்னடா?
இன்னைக்கு ஸ்பெஷலா ஏதாவது சமைச்சியா?
ஆமா, பலகாரம் செஞ்சேன்.
ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி?
ஆமாண்டா, நான் தாண்டா வாங்கி ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கிறேன்.
இங்க என்னம்மா பண்ற? உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
இங்க என்ன பண்ற?
மாட்டணும். லைட்டாக பசிச்சுதா, அதான் இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு சாப்பிட வந்தேன்.
டைம் என்ன ஆகுது தெரியுமா?
மாமா தான் எப்போ என்ன வேணாலும் இங்கே வந்து சாப்பிடு, யார் என்ன கேட்டாலும் நான் பார்த்துக்கிறோன்னு சொன்னார். அதான் சாப்பிட வந்தேன்.
என்ன என்ன கோத்து விட்டா?
எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான். சாரி மாமா, உங்களை மாட்டி விட்டேன்.
நீ வேற ஏமா என்ன கோத்து விட்ட? சரி போ, நான் பார்த்துக்கிறேன்.
சாரி.
உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்காயா?
இல்லடி, நான் எதுவுமே சொல்லடா, அவளே ஏதோ சொல்லிட்டு போறா.
உனக்கெல்லாம் மூளை இருக்கா?
நீ சுட்டு வச்சுக்கிட்டு என்கிட்டே சொல்ல, எனக்கு எப்படி தெரியும்? சரி, மிச்சம் மீதி என்ன இருக்குதான்னு பார்ப்போம். ஐ முறுக்கு.
என்னாச்சு? பையன் உதைக்கிறானா? ஆம்புலன்ஸ் கூப்பிடவா? வயிறு வலிக்குதா ஜானு?
இல்லை, வயிறு பசிக்குது. போ, உள்ள போய் ஏதாவது சாப்பிட இருந்தா கொண்டு வா. போ.
அப்பா போய் எடுத்துட்டு வா, பசிக்கும்ல.